ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் ஒரு காரை வாங்கிட்டு வராங்க. காரை வாங்கிட்டு கீழே வந்து இறங்குறாங்க. இறங்குனதுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் யோசிச்சிரு, கொஞ்ச நாள் கழித்து வாங்கியிருக்கலாம் மனோஜ் அப்படின்னு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. என்ன ரோகிணி, நீ தானே சொன்ன பிஸ்னஸ் பண்ணும்போது கெத்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு, நம்ம எதாவது யார்ட்டையாவது பிஸ்னஸ் வந்து பேச போகிறோன்னா நம்ம வந்து காரில் போய் இறங்குனா தானே கெத்து, இந்த கார் வந்து நல்ல கார் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வாங்க நம்ம மேலே போகலாம் அப்படின்றாங்க. இரு இரு இந்த முத்துவும் மீனாவும் ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா எல்லாரையும் கீழே வர வச்சு காட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் பண்ணலாம், அம்மா வந்து ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. விஜயா கால் பண்ணி அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கடா இருக்க, எவ்வளோ நேரமாக வந்து ஆளையே காணோம் வீட்டில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க விஜயா. உடனே வந்து நான் வந்துட்டேம்மா, நான் கீழே தான் இருக்கேன், நீங்கள் ஆரத்தி கரைச்சி கீழே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குடா அப்படின்னதும் நானும் ரோகிணியும் கார் வாங்கிட்டோம் அப்படின்றாங்க. உடனே விஜயாவுக்கு வாயெல்லாம் பல்லு. அப்படியா, வாங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, வாங்கிட்டீங்களா, தோ வரேன் தோ வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்கம்மா அப்படின்றாங்க. தோ தோ எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்றாங்க. ஏங்க ஏங்க வாங்க கீழே போகலாம், ரவி ஸ்ருதி வாங்க எல்லாரும் வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து உடனே வராரு. எதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க சொல்லுங்க, மனோஜ் வந்து கார் வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க. என்னது கார் வாங்கிட்டு வந்திருக்கானா, அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க வேண் வாங்க வேண்டிய காரை வந்து நீ வேற யாருக்கோ வந்து வாங்கி கொடுத்துட்டா அவங்க அப்படியே விட்டுருவாங்களா? இப்போ பாரு உடனே வந்து சூப்பராக ஒரு கார் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்க வாங்க எல்லாரும் கீழே போகலாம், சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கீழே வராங்க விஜயா. மனோஜ் வந்து வெயிட்டிங்கில் இருக்காரு. அவங்க எல்லாம் வர்றதை பார்த்துட்டு உடனே கார் பக்கத்தில் கெத்தாக அப்படியே நிற்கிறாரு. அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, காரு நல்லா இருக்குடா, இருந்தாலும் வந்து இப்பயே எதுக்கு கார் வாங்கின அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு அண்ணாமலை. அது வந்துப்பா இலவசமாக வந்திருக்கிற காசு வந்து செலவு பண்ணும்ல, அதுக்கு தான் அப்படின்றாரு முத்து. உடனே வந்துட்டு நீ கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்றாங்க விஜயா. மீனாவும் சொல்கிறாங்க, எங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து எவ்வளோ ஆச்சு இந்த காரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. நாலு லட்ச ரூபாய், இந்த காரோட ஒரிஜினல் ரேட்டை விட நான் கம்மியாக வாங்கியிருக்கேன், ஒரு லட்ச ரூபாய் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாரு. இதே மாதிரி ஒரு காரை தான் நான் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் அதை தான் வந்து இவன் வேற யாருக்கோ வித்துட்டானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, என்னது நாலு லட்ச ரூபாவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு வண்டியை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஏங்க என்னங்க பண்ணுறீங்க என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. உடனே விஜயாவும் என்னங்க பண்ணுறான் இவன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து முத்து வந்து சொல்கிறாரு, பா இந்த காருக்கு நாலு லட்ச ரூபாய்லாம் அதிகம்ப்பா, ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய் தான்ப்பா ஆகும், யாரோ நல்லா இவனை ஏமாற்றி விற்றுருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயாவது ஏமாந்துட்டு வரதே இவனுக்கு வேலையாக போச்சு, ஏண்டா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் வந்து பார்த்து கொடுத்துருப்பேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து அப்படியே முறைக்கிறாங்க.
நிஜமாக தான் இவருக்கு காரை பற்றி எல்லாமே தெரியும், முத்துவை கூட்டிகிட்டு போய் வாங்கியிருக்கலாம்லடா அப்படின்ற மாதிரி ரவியுமே சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, ஏன் இவர் என்ன மெக்கானிக்கல் இன்ஜினியரா காரை வந்து பார்த்து கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, அவர் ஒன்றும் இன்ஜினியர்லாம் கிடையாதுங்க, ஆனால் காரை பற்றி அவர் கக்கு வேற ஆணி வேற எல்லாமே தெரியும், அவரை கூட்டிகிட்டு போயிருந்தா நல்ல காராக வந்து நல்லா சீப்பாக பேசி வாங்கி கொடுத்துருப்பார்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு இந்த காரே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. சரி சரி எல்லாரும் சும்மா பேசிட்டே இருக்காதீங்க, முதல்ல நான் ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க ஆரத்தி. அப்புறம் எல்லாரும் மேலே வராங்க. மேலே வந்ததும் சரி நீ என்ன பிஸ்னஸ் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாரு. இன்னும் நான் வந்து அதை முடிவு பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து எல்லா பணத்தையும் செலவு பண்ணிடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரவி வந்து மனோஜ்ட்ட வந்து பார்ட்டியெல்லாம் இல்லையாடா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு பார்ட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாங்க, டே இவன் வந்து அடுத்தவங்க பார்ட்டி கொடுத்தா மட்டும்தான்டா போவான், இவன்லாம் யாருக்கும் பார்ட்டியெல்லாம் கொடுக்க மாட்டான், நல்ல ஆளை போய் பார்த்து கேட்டப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரி ஒன்று பண்ணலாம், ஆளுக்கு ஒரு பீர் தான் ஓகேவா அப்படின்ற மாதிரி வந்து பேசி வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு பீரை வாங்கிட்டு மனோஜ் வந்து மாடிக்கு வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவியும் மனோஜும் வந்து பீர் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. முத்துவை கூப்பிட்றாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் வேணாங்கிற, இதெல்லாம் உனக்கு பத்தாது அதனால் வேணான்றியா அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கிண்டல் பண்ணுறாரு. அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் குடிக்காமல் இருக்கும்போதே வந்து நான் குடிகாரன் குடிகாரன் ரெண்டு நாளாக எல்லாரும் என்னை வச்சு செஞ்சுட்டீங்க, இன்றைக்கி எனக்கு குடிக்கணுன்னே தோணல, எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்ட்டு முத்து வந்து குடிக்கிறதே இல்லை. அதே சமயம் இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி, மீனா, ஸ்ருதி மூணு பேரும் நைட் வந்து டீ சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, காரெல்லாம் வாங்கிட்டீங்க பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து கேட்டுட்ருக்காங்க. இன்னும் வந்து அதை பற்றி யோசிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, பேசாமல் ஒரு டப்பிங் ஸ்டுடியோ வைங்க, இப்போ வந்து அதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, நிறைய மூவிஸ்க்கும் வரும் சீரியல்ஸ்க்கும் வந்து வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னதும் மீனா சொல்கிறாங்க, பூக்கடை வைக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் தெருவில் வச்சு விற்றீங்களே அப்படி அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அப்படி சொல்லலைங்க, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பூங்கொத்து இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, நல்லா பெருசாக கிராண்டாக வைப்பாங்கல்ல அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னதும் உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, பொக்கே ஷாப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் ஒன்றும் பூ விற்கலாம் ஒன்றும் ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, பேசாமல் பார்லரே வைங்களேன், நீங்கள் தான் ஏற்கனவே பார்லர் வச்சுருக்கீங்களா, இன்னும் ஒரு நாலு பார்லர் வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஸ்ருதியும் சொல்கிறாங்க, ஆமாம் செயின் ஆஃப் பார்லர்ஸ் மாதிரி வைக்கலாம்ல அப்படின்னதும் அதுக்கு வந்து ரோகிணி வந்து மனசுலேயே நினச்சிக்கிறாங்க, அதுக்கு அந்த பார்லர் வந்து என்னோட சொந்த பார்லராக இருக்கணுமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. மேலேயும் இதே டிஸ்கஷன் தான் நடந்துட்டுருக்கு. முத்துவும் ரவியும் மாற்றி மாற்றி நிறைய பிஸ்னஸ் சொல்கிறாங்க. ரவி வந்து ரெஸ்டாரண்ட் வைக்கலான்னு சொல்கிறாரு. உன்னை ஏன்டா நீ வந்து அதில் சமைக்க போறியா அப்படின்னு மனோஜ் வந்து கிண்டல் பண்ணுறாரு. நான் ஒன்றும் நான் சமைக்கிறதுக்கு சொல்ல, ரெஸ்டாரண்ட் வந்து எப்போவுமே வந்து லாபம் கொடுக்குற பிஸ்னஸ், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னது. எல்லாரும் ஃபுட்டு வந்து ஆன்லைனில் தானே ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணுன்னாலும் அதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வேணும்ல அப்படின்ற மாதிரி ரவி சொல்கிறாரு. அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, சரி அப்படின்னா வந்து நான் சூப்பர் பிஸ்னஸ் சொல்கிறேன், பேசாமல் நான் அதில் காரை வாங்கி விட்டுரு, கார் பாட்டிக்கு கார் வந்து ஓடிட்டே இருக்கும், உனக்கு வந்து உழைச்சி சம்பாதிக்கிற வேலைலாம் உனக்கு ஒத்து வராது, சேரில் உட்காந்து செய்கிற வேலை தான் உனக்கு வந்து ஒத்து வரும், அதனால நீ பாட்டிக்கு காரை வந்து வாங்கி விட்டேன்னா கார் பாட்டிக்கு கார் ஓடும் அப்படின்னதும் உடனே வந்து மனோஜ் சொல்கிறாரு, அடுத்தவன் வந்து ஜாலியாக காரில் போகிறதுக்கு நான் வந்து கார் வாங்கி விடணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, காரை ஓட்டி பார்த்தா தான்டா அந்த கஷ்டம் தெரியும், உனக்கெல்லாம் எங்கே தெரிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா பிஸ்னஸையும் சொல்லிடுறாங்க, வட்டி தொழில் வரைக்கும் கூட சொல்லிடுறாரு முத்து. எதுக்குமே மனோஜ் வந்து இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் பீர் குடிச்சதுக்கே மனோஜ்க்கு வந்து செம போதையாயிடுது, அப்படியே தடுமாறிட்டு இருக்காரு. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனவங்களை இன்னும் காணோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான்லாம் ஒரு பீருக்கு தான் பர்மிஷன் கொடுத்துருக்கேன், அதுக்கு மேலெல்லாம் மனோஜ் வந்து குடிக்கவே மாட்டார். ஆனால் முத்துக்கு அப்படி இல்லையே, மீனாட்ட பர்மிஷன் கேட்கணுன்னு அவசியம் இல்லை, மீனாவும் அவங்கள கண்டிக்க போகிறதில்ல, அநேகமாக பாருங்க தடுமாறிட்டு தான் கீழே வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து மீனாட்ட வம்பு பேசிட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் அவர் இன்னைக்கு குடிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா முத்து வந்து என்னைக்கு அதை பா பாட்டில் பார்த்துட்டு குடிக்காமல் இருந்திருக்காரு, கண்டிப்பாக தடுமாறிட்டு தான் வரப்போறாருன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிகிட்டே இருக்கும்போது தடுமாறிட்டே வந்து முத்து வந்து பின்னாடி இறங்கி வர்றாரு. நான் தான் சொன்னேன்ல, நேராக பார்த்து கூட நடக்க முடியாமல் எப்படி பின்னாடியே நடந்து வர்றாரு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே முத்து வந்து மனோஜை தான் பிடிச்சிட்டு வர்றாரு. மேலே வந்து ரவி, இந்த பக்கம் கீழே முத்து, நடுவில் வந்து மனோஜ் வந்து தடுமாறிட்டு இருக்காருன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை கூட்டிகிட்டு வராங்க. உடனே வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, ரோகிணி தடுமாறிட்டு வர்றது முத்து இல்லை பாருங்க உங்க ஹஸ்பண்ட் தான் அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சூப்பராக ஒரு பார்வை பார்க்குறாங்க பாருங்க ரோகிணியை. அதில் ரோகிணி வந்து அப்படியே நாக் அவுட்டு, சூப்பராக மூக்கு உடஞ்சி போச்சு. இப்போது உடனே மனோஜ் வந்து திட்டுறாங்க, ரோகிணி என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணி ஒரு பாட்டில் பீருக்கே அவன் தாங்கலை, ஃபுல்லாக வந்து மட்டையாயிட்டான் அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து வா உன்னை வந்து காலையில் உன்கிட்ட பேசிக்கிறேன், இப்போ வா ரூமுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவும் வந்து பார்லரம்மா அவன் இதெல்லாம் தாங்க மாட்டான், நீ ரூமில் போய் படுக்கவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா நீ தான் பேசணும்னு சொன்னியே, நம்ம இங்கேயே பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து போதையில் வந்து பிடிச்சி இழுக்கிறார் ரோகிணியை. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து பட்டுன்னு கன்னத்துலேயே ஒரு அற விடுறாங்க. அதோட வந்து இன்னைக்கு வந்து எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் அப்படின்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து வீட்டில் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போறாரு. மனோஜ்க்கு பிஸ்னஸ்க்காக நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளையன்சஸ் ஷாப், அதாவது ஃப்ரிட்ஜு டிவி இதெல்லாம் விற்பாங்க இல்லையா, எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், அந்த ஷாப் வந்து ஒரு விலைக்கு வாங்குறதுக்காக அண்ணனுக்காக முத்து வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. மனோஜ் வந்து கடையை பார்க்காம நேராக போய் அந்த முதலாளி சீட்டில் வந்து உட்காந்துடுறாரு. உடனே முத்து வந்து திட்டுறாரு, முதல்ல வந்து கடையை பாருடா அப்பா பார்ப்பா அவன் எங்கே போய் உட்காந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி மனோஜ்க்காக இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து முத்து வந்து எல்லாரையும் கிண்டல் பண்ணாலும் செஞ்சாலும் வீட்டில் இருக்கிற எல்லார் மேலேயும் அவருக்கு வந்து அக்கறை இருக்குன்றதை நம்மளுக்கு எப்போவுமே தெரியும். அதே மாதிரி தான் இப்போ மனோஜ் விஷயத்துலையும் முத்து வந்து செஞ்சுருக்காரு. ஸோ இந்த கடையை வந்து மனோஜ் வாங்குறாரா, என்ன பண்ணுறாரு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீக் எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். Thank you.